Erode village லைஃப்லேருந்து லோகநாயகி. நம்ம ஊரில் இப்படி ஒரு கடை இருந்தால் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கனவுல கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டோம். அப்படி வந்துட்டு வீட்டுக்கு தேவைப்படுற எல்லாமே, எல்லா பொருளுமே, எல்லா பாத்திரமே வந்துட்டு ஒரு கடையில் இருக்குதுன்னா அந்த கடையை வந்துட்டு நம்ம போகாமல் விட்டு வைக்க முடியுமா? கடைக்கு போகாமல் பார்க்காம இருக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு கடை தான் பார்த்தீங்கன்னா இந்த பைரவர் கோயிலுக்கு பக்கத்துலேயே, கோயிலுக்கு அடுத்த பில்டிங்லேயே இருக்குது. சுகுணா மெட்டல் மார்ட்டுன்ற பேரில் wholesale ரேட்டில் வந்துட்டு எல்லா பொருளுமே இருக்குது. என்னென்ன பொருள் இருக்குதுன்றது அப்படியே வீடியோவில் டீட்டெயிலாக பாருங்கள். நான் இந்த வீடியோ வந்துட்டு ஈவினிங் போனப்போ வந்துட்டு சடனாக எடுத்த வீடியோ தான். ஸோ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் இருக்கும். இன்னும் கொஞ்ச நாள் கழித்து ஒரு ஒரு பொருளாக உங்களுக்கு தேவைப்படுற பொருள் எல்லாமே வந்துட்டு நான் பொருளையும் காமிச்சு ரேட்டோட அப்படியே போடுறேன். கடையுமே பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு வேலை இருக்குதுன்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் can எல்லாம் இருக்குது. அப்புறம் ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணுறவங்க, இல்லை வீட்லேயே வந்துட்டு சமைச்சு கொடுக்குறவங்க, வீட்டுக்கே வந்துட்டு பெரிய பெரிய பாத்திரமாக தேவைப்படுறவங்க எல்லாருமே வந்துட்டு இங்கே போய் இந்த பாத்திரம்லாம் வாங்கிக்கலாம். பெரிய பெரிய பாத்திரம் நல்லா சமையலுக்கு யூஸ் ஆகிற மாதிரி கல்யாண மண்டபத்துலலாம் வச்சு சமைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான பாத்திரம் எல்லாமே இருந்துச்சு. அந்த பிரியாணி பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு. கல்யாணத்துக்குலாம் வச்சு சமைக்கிற மாதிரி ஒரு ஒரு சைஸ்லேயும் அது அதுக்கு தகுந்த மாதிரி மூடியோட. அப்புறம் அந்த இரும்பு கரண்டியெல்லாம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா விதவிதமாக. அது போக அலுமினியமில் நிறையா இருக்கிற வெரைட்டியில் எல்லாமே இருந்துச்சு. சில்வர்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய பொருள் இருந்துச்சு. சம்படம், கரண்டி, இந்த மாதிரி குழிக்கரண்டி, தோசை திருப்பி, கரண்டியில் என்னெல்லாம் வெரைட்டி இருக்குதோ அது எல்லாமே இருந்துச்சு. பிளாஸ்டிக்லேயும் பார்த்தீங்கன்னா இல்லாத பொருளே இல்லைன்ற அளவுக்கு அவ்வளோ இருந்துச்சு. இந்த சைடு பாருங்கள், அலுமினியமில் ஃபுல்லாக இருக்குது. சின்ன சைஸு ஒரு ரெண்டு பேர் ஒருத்தருக்கு யூஸ் பண்ணுற மாதிரி சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸு ஒரு ஆயிரம் பேருக்கு சமைக்கிற அளவுக்கு அவ்வளோ பெரிய பாத்திரம் வரைக்குமே இருந்துச்சு. இதெல்லாமே வந்துட்டு அலுமினியமில் இருந்துச்சு. பால் காய வைக்கிற பாத்திரம், டீ வைக்கிற பாத்திரம், சமைக்கிற பாத்திரம், சாப்பிட்ற பிளேட்லேயே வந்துட்டு இருக்கிற வெரைட்டி எல்லாமே இருந்துச்சு. சிங்கிளாக வந்துட்டு நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு பிளேட்டு, அப்புறமா சாப்பாடும் போட்டுட்டு பொரியல் குழம்பு எல்லாமே வச்சுப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பார்ட்டிஷன் பிரித்து அந்த பிளேட்டுமே இருந்துச்சு. பிளாஸ்டிக்லேயும் பார்த்தீங்கன்னா காய்கறி கூட ஸ்டோரேஜ் பாக்ஸு, ஷெல்ஃபில், ஃப்ரிட்ஜில், பீரோலெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுற மாதிரி இந்த ஆர்கனைசர்ஸ், கத்தி, கிளிப்பு, துணி காய வைக்கிற கிளிப்பு, அப்புறம் வாட்டர் பாட்டில், லைட்டர்ஸ்லாம் கூட இருந்துச்சு, கேஸ் லைட்டர்லாம் கூட. இந்த ஆர்கனைசர்லாம் பாருங்கள், கிச்சனில் வந்துட்டு விதவிதமாக போட்டு வச்சுப்போம்ல அந்த மாதிரியான ஆர்கனைசர்ஸ்லாம் இருந்துச்சு. அப்புறம் பாத்ரூம் யூஸ் பண்ணுறதுக்குமே வந்துட்டு நிறைய ப்ராடக்ட்ஸ் இருந்துச்சு. இதெல்லாம் பாருங்கள், இந்த தண்ணி பிடிச்சி வைக்கிறதுக்கு, சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு எடுத்து கொட்டி வைப்போம் பார்த்தீங்களா பந்தியில் பரிமாறுறதுக்காக அது, அப்புறம் டீ எல்லாம் பிடிச்சி வைக்கிறது, என்ன வாங்கிட்டு வந்தால் அதெல்லாம் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு கைப்பிடியோட பெரிய பெரிய பாத்திரமா பால் கேன் எல்லாம் கூட இருந்துச்சு விதவிதமாக. நாங்களும் பால் கேன் வாங்கினோம். அப்புறம் கைப்பிடியோட தூக்கு போசி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த குழம்பெல்லாம் நம்ம எங்கேயாவது டூர்லாம் போகிறோன்னா எடுத்துகிட்டு போகிறதுக்காக யூஸ் பண்ணுற மாதிரி நெய் தூக்கு, எண்ணெய் தூக்கு, அந்த விதவிதமாக சில்வரில் குடம்லாம் இருந்துச்சு.
இந்த சைடில் ஃபுல்லாக மூடி போட்ட மாதிரி சம்படம், டிஃபன் பாக்ஸு, ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்லாம் வாங்கணுன்னா wholesale ரேட்டில் இங்கேயே வாங்கிக்கலாம். நானும் வந்து ஃபஸ்ட்டு டைமாக போயிட்டு அப்படியே ரொம்ப ஆச்சரியமாக போயிருச்சு. இத்தனை பொருள் வந்துட்டு ஒரே இடத்துல வந்து இந்த wholesale ரேட்டுக்கு அது நல்ல குவாலிட்டியாகவும் இருந்துச்சு. திடீர்னு போனது தான், பார்த்த உடனே வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி நம்ம மட்டும் யூஸ் பண்ணிக்க வேணாம்னு சொல்லிட்டு அப்படியே லைட்டாக வந்துட்டு ஒரு வீடியோவை எடுத்துகிட்டு வந்துட்டேன். சஷ்வனுக்கு வந்துட்டு அந்த டிஃபன் பாக்ஸ் மேலே ஆசை. இங்கே பாருங்கள், சில்வர் குடம்லாம் வச்சுருக்குறாங்க. இதெல்லாம் வந்துட்டு அலுமினிய பாத்திரம், குழம்பு வைக்கிறதுக்கு, ரசம் வைக்கிறதுக்கு அந்த மாதிரி. இந்த சைடு பாத்ரூமில் யூஸ் பண்ணுற அந்த டப்பாலாம் இருந்துச்சு. அப்புறம் இதுலேயும் வந்துட்டு சர்வ் பண்ணுறதுக்கான அந்த கைப்பிடியோடு இருக்கிற மாதிரியான பவுலு, மைசூர் பாக் ட்ரே எல்லாம் இருந்துச்சு. வடச்சட்டி, கடாயின்னு சொல்லுவோம்ல, அதுலேயும் வந்துட்டு சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்குமே எல்லாமே கைப்பிடியோட, கைப்பிடி இல்லாமல், லைட் வெயிட்டில், நல்லா ஹெவி வெயிட்டில், காய்கறி எல்லாம் வேக வச்சுட்டு வடிகட்டுவோம் பார்த்தீங்களா அது. அப்புறம் அந்த பிளேட் ஸ்டாண்டு, டம்ளர் ஸ்டாண்டு, பாத்திரம்லாம் வந்துட்டு நம்ம விளக்கிட்டு அப்படியே தண்ணியோட கமுத்துவோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்டாண்ட் எல்லாமே இருந்துச்சு. இட்லி பாத்திரம்லாம் அவ்வளோ பெரிய பெரிய இட்லி பாத்திரம்லாம் இருந்துச்சு. குட்டி இட்லி பாத்திரத்துலேருந்து நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதுலேருந்து ஒரு நாற்பது ஐம்பது இட்லி வரைக்கும் செய்யலாம் நினைக்கிறேன். அந்த மாதிரியான அவ்வளோ பெரிய இட்லி பாத்திரம் இருந்துச்சு. அப்புறம் வானா போசி, பிளாஸ்டிக்கில் பாருங்கள் பாத்ரூமில் யூஸ் பண்ணுற பக்கெட்டு எல்லாமே இருந்துச்சு. இதெல்லாமே வந்துட்டு கிச்சனில் வந்து ஒரு ரெண்டு மூணு கிலோ ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி. அப்புறம் இந்த சேர் எல்லாமே குட்டி குட்டி ஸ்டூலு, சின்ன பசங்களாம் உட்கார்றதுக்கு நம்ம எல்லாம். அப்புறம் இந்த அடுப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் எதிர்பார்க்கவே இல்லை. சமையலுக்கு கண்டிப்பாக வாங்குவாங்கல்ல புதுசாக வந்து ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணுறவங்க, சமைக்கிறவங்க எல்லாரும். நம்மளே வந்துட்டு வீட்டில் ஏதாவது கெடாவி இருந்ததுன்னா இந்த மாதிரி அடுப்பெல்லாம் வாங்கணும். நானே ரொம்ப நாளாக வந்து நிறைய கடையில் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் ஃப்ரைட் ரைஸ்லாம் செய்வாங்கல்ல, அந்த மாதிரியான பாத்திரமும் இருந்துச்சு. ஒரு சின்ன லெவலில் மெஸ் மாதிரி இல்லை ரோட்டு கடையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறவங்க கண்டிப்பாக வந்து இங்கே வாங்கிட்டு போகலாம். அவங்க மட்டும் கிடையாது, ஹோட்டலே ஸ்டார்ட் பண்ணாலும் இங்கே வந்து வாங்கிட்டு போகலாம். எல்லா பொருளுமே வந்துட்டு அவ்வளோ குவாலிட்டியாக இருந்துச்சு. இது ப்ரொமோஷன்லாம் கிடையாது, கண்டிப்பாக அவங்க கிட்ட கேட்டுட்டு தான் நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். எனக்காக சும்மா ஜஸ்ட் பார்க்கலான்னு போனது தான். எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால தான் நான் வந்து இவ்வளோ ப்ரீஃபாக சொல்லிட்டு இருக்கிறேன். அப்புறம் வீடு கூட்டுற சீமாரெல்லாம் பாருங்க, மாப் எல்லாம் கூட இருந்துச்சு. இந்த டஸ்ட்பின்லாம் பாருங்க, எல்லா டைப்லேயும் எல்லா வெரைட்டிலையும் இருந்துச்சு. அப்புறம் இந்த சேர்லாம் கூட நான் எதிர்பார்க்கல. நல்லா சோஃபா மாதிரி இருக்கிற சேரு, நார்மலாக நம்ம போட்டு வச்சிருக்கிற சேரு எல்லாமே வந்துட்டு கம்பெனி பிராண்டட் சேர்லாம் இருந்துச்சு. அப்புறம் தேங்காய் தூக்குறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற கூடை, குப்பை கூடை, செடி வைக்கிறதுக்கான அந்த பிளாஸ்டிக் பாட் எல்லாம் கூட இருந்துச்சு. அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் எடுத்துகிட்டு துணி போட்டு வைக்கிறதுக்காக எடுத்துகிட்டு போவாங்க பார்த்தீங்களா, அந்த பேஸ்கெட்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் வந்து தேங்காய் எடு தேங்காய் வந்து மரத்துல இருந்து வண்டியில் ஏற்றுறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் செப்பல் ஸ்டாண்டு. சஷ்வினுக்கு வந்துட்டு இந்த ஈஸி சேர் மாதிரி இருக்கிறது வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை. வாங்கிட்டு போகலாம் வாங்கிட்டு போகலான்னு சொன்னால் அப்போதைக்கு நம்ம நினச்ச உடனே நினச்சதை வாங்க முடியாதுல்ல. அதனால வந்துட்டு பார்த்துட்டு மட்டும் வாடா, நம்ம வந்துட்டு அப்பா வரப்ப வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். என்னால் எடுத்துட்டும் போக முடியாது, அது வேற. ரெண்டு பேர் தான் ஸ்கூட்டியில் போயிருந்தோம். சோப் பாக்ஸு, கத்தி, ஸ்பூன் எல்லாம் வைக்கிறதுக்கான அந்த ஆர்கனைசர். கிச்சனில் வந்துட்டு எதை ஆர்கனைஸ் பண்ணணுமோ அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி ஷெல்ஃபுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த ஆயிலெலாம் ஸ்ப்ரே பண்ணுவோம் பார்த்தீங்களா, வாட்டர் ஸ்ப்ரே, அந்த பாட்டில்லாம் இருந்துச்சு. ஸ்கூலுக்கு ஸ்டேஷ்னரி பாக்ஸு, ட்ரெஸ்ஸிங் டேபிளில் வைக்கிற மாதிரி இந்த மாதிரி ரெக்டாங்கிள் சைஸில் இருக்கிற பாக்ஸு, பொட்டு, ஹேர்பின், கிளிப்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கலாம். அப்புறம் ஆயில் வந்துட்டு பிளாஸ்டிக்கில் சேல் பண்ணுறதுக்கெலாம் அஞ்சு லிட்ரு, ஒரு லிட்ரு, ரெண்டு லிட்டருன்னு சொல்லிட்டு அந்த சைஸ்லேயும் கேன்லாம் இருந்துச்சு. ஆயிலுக்கு மட்டும் கிடையாது, தண்ணி எல்லாமே ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்குமே எங்கேயாவது டூர் போகிறதுன்னு எடுத்துகிட்டு போவோம்ல, அதுக்கான கேனாவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த பாத்திரம் விளக்கி கமுத்துற கூட, துணி எல்லாமே வந்து அழுக்கு துணி போட்டு வச்சுக்கிற மாதிரியான கூடையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். பாத்திரம் கவுத்துற கூடையில தான் வந்துட்டு நான் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் பாத்ரூமில் வந்து சோப்பு, அந்த ஸ்க்ரப்லாம் வச்சுக்கிற மாதிரியான ஆர்கனைசர். இந்த வெசல் ஸ்டாண்டு பாருங்கள், எல்லா வெரைட்டிலையும் இருந்துச்சு, எல்லா சைஸ்லேயும் இருந்துச்சு. பிளேட்லாம் வச்சுக்கிற மாதிரி, பிளேட்டோட டம்ளரும் வச்சுக்கிற மாதிரி. இன்னமும் நிறைய பொருள் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு தான் இருக்கிறாங்க. கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணிட்டு கொஞ்சம் வேலை இருந்துட்டு தான் இருக்குது. இப்போ தான் வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதுனால அவங்களும் வேலை பா பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க, எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறது, வாங்கிட்டு வர்றதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் அஞ்சரை பெட்டி, அயன் பாக்ஸு, நம்ம சில்வர் படி, பித்தளையில் வந்துட்டு ஆளாக்கு ஒரு படி அந்த மாதிரி இருந்துச்சு. அது போக சாப்பிங் போர்டு, விதவிதமான நைஃப்ஸு, ஸ்டோரேஜ் பாக்ஸ்லேயே பிளெயினானது, டிசைன் போட்டது, ரெக்டாங்கிள், ரவுண்டு, சர்க்கிள்னு சொல்லிட்டு எல்லா ஷேப்லேயும் எல்லா கலர்லேயும் இருந்துச்சு. இது போக ஹாட் பாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்லேயும் இருந்துச்சு, சில்வர்லேயும் இருந்துச்சு. ஃப்ளாஸ்க்கு, அப்புறம் குத்து விளக்கெல்லாம் பாருங்கள், இந்த பித்தளையில் குத்து விளக்கு, டேபிள் ஃபேனு, நம்ம கிஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் கொடுக்கறதுக்காக அந்த வாட்சு, செவுத்துல மாட்டுறது, செம்பு சொம்பு சில்வரில். நான் போனப்போ பார்த்தீங்கன்னா சில்வரில் படி இல்லை, அதுக்கப்புறமா சில்வர்லேயே இருக்கிற படியும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. வுட்லேயுமே பார்த்தீங்கன்னா தயிர் கடையிறது, பருப்பு கடையிறது, அப்புறம் மரக்கரண்டி எல்லாமே இருந்துச்சு. இந்த கிஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் வந்துட்டு பெருசு பெருசாகவும் இருந்துச்சு. அந்த லைட் செட்டிங்ஸோட இருக்கும் பார்த்தீங்களா, அதுவும் இருந்துச்சு. ஃப்ளாஸ்க்கு, அப்புறம் இந்த மாதிரி ஒயிட் கலரில் ஸ்டோரேஜ் பாக்ஸு ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு. நம்ம ஷெல்ஃபில் பீரோல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இயரிங்ஸு, கிளிப்ஸ் எல்லாம் போட்டு ஆர்கனைஸ் பண்ணி வைப்போம்ல, அந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் முட்டையெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு. வுடன் ஷாப்பிங் போர்ட்லேயே வந்துட்டு ரெண்டு மூணு வெரைட்டி இருந்துச்சு, ரெண்டு மூணு சைஸில் இருந்துச்சு. இந்த பிளாஸ்டிக் கூடையெல்லாம் பாருங்கள், பை மாதிரி எடுத்துகிட்டு போய்க்கலாம், கோயிலுக்கெல்லாம் போகிறப்ப எடுத்துகிட்டு போய்க்கலாம். இன்னமும் வீடியோவில் காட்ட முடியாத அளவுக்கு, வாயில சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ ஐட்டம்ஸ் இருந்துச்சு. எனக்கு திரும்ப திரும்ப போய் போய் பார்க்கணுன்னு ஆசை.